சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். Free registration. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
ஹரஹர நம பார்வதி பதயே ஹரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வேஜுரு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்து அருள்வாய். சச்சரவின்றி சனீஸ்வரத் தேவே இஜ்ஜகம் வாழ இன்னருள் காப்பாய். நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் ಛಾಯா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைश्சரம். சனைश्சராஜ வித்மஹே ಛாயாபுத்ராய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். பேரன்பு சார்ந்த எங்களுடைய சர்வம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, தற்சமயம் நாம் காண இருக்கக்கூடிய நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தோம்னால், இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு பிரவேசித்து இரண்டரை ஆண்டு காலம் ஒரு ராசியிலே தங்கி சுப அசுப பலன்களை வாரி வழங்கக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சியை பற்றி காண இருக்கிறோம். அந்த சனி பெயர்ச்சி எப்போ அப்படின்னு நம்ம பார்த்துட்டு அதனைத் தொடர்ந்து சனி பகவானுடைய விவரங்கள், அவரை பற்றிய குறிப்புகளை தெரிந்து கொண்டு தொடர்ந்து பனிரெண்டு ராசிக்கு உண்டான பலாபலன்களை காண்போம். பொதுவாக சனி பகவான் அப்படின்னு எடுத்துனோம்னால் மூன்று ராசிக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். அதில் பார்த்தோம்னால் இந்த சனி பயிற்சியாகப்பட்டது என்றைக்கு நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னால், நிகழும் மங்களகரமான சார்வரி வருடம், அதாவது இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது ஞாயிற்றுக்கிழமையன்று காலை ஐந்து மணி இருபத்தி ரெண்டு நிமிடத்திற்கு சனி பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு, அதாவது உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து ரெண்டாம் பாதத்திற்கு பிரவேசிக்கிறார். இது சனி பெயர்ச்சியின் பேர். இந்த மகர ராசியில் ரெண்டரை வருஷம் தங்கியிருப்பார். தனுசு, மகரம், கும்பம் இது மூணுக்கும் ஏழரை சனி நடக்கும். அதாவது தனுசு ராசிக்கு கடைசி ரெண்டரை வருஷம், மகரத்துக்கு அஞ்சு வருஷம், கும்பத்துக்கு இப்போ தான் பிடிக்கிறார், இன்னும் ஏழரை வருஷம் முழுசாக இருக்குது. இப்படி என்னைக்கு அப்படின்னு பார்த்தோம்னால் இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஐந்து மணி இருபத்தி ரெண்டு நிமிடத்திற்கு சனி பகவான் தனுசுவிலிருந்து மகரத்துக்கு வர்றார். நம்ம பன்னெண்டு ராசிக்கு உண்டான பலாபலன்களை தொடர்ந்து நம்ம இப்போ பார்க்கலாம்.
பார்த்து பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் உடனடியாக பரிகாரத்திற்கு கலந்து கொண்டு எல்லாம் வல்ல சனி பகவானுடைய திருவருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொண்டு எங்களுடைய சர்வம் டிவியின் வாயிலாக அன்பார்ந்த எங்களுடைய சர்வம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, தற்சமயம் நாம் காண இருக்கக்கூடிய நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தோம்னால், இந்த இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஐந்து மணி இருபத்தி ரெண்டு நிமிடத்திற்கு பெயர்ச்சியாகக்கூடிய சனி பகவானுடைய சனி பெயர்ச்சி அப்படிங்கிற தலைப்பில் ரிஷபராசிக்கு உண்டான பலாபலங்களை பற்றி நாம் இப்போ பார்க்க இருக்கோம். பொதுவாக ரிஷபராசி அப்படின்னு எடுத்துட்டால் கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி நன்மையை செய்யுமா, எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். ரிஷபராசி அப்படின்னு எடுத்துட்டோம்னால் ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற இடத்துல சனி பகவான் வர்றதுனால நன்மையை செய்யக்கூடிய வாய்ப்புகள் குறைவாகத்தான் இருக்கும். அவசியம் பரிகாரத்தில் கலந்துக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகுது. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்து அருள்வாய் சச்சரவென்று சனீஸ்வர தேவே இஜகம் வாழ இன்னருள் தாதா. சனி பகவானுடைய அனுகிரகத்தினால ஒன்பதாம் இடத்துல சனி வந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம புலிப்பாணி சித்தர்கள், மாண்டில்யர், இந்த மாதிரி பலவிதமான ரிஷிகள்லாம் எழுதி வச்ச நூலிலிருந்து நம்ம முக்கியமான கருத்துக்களை எடுத்துக்கொண்டு இந்த பலன்களை பார்க்கிறோம். மற்றவங்க மாதிரி சனி பார்வை இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குன்னு நம்ம சொல்ல முடியும். என்ன உண்டோ அதை அவர்கள் பெரிய முன்னாடி ரிஷிகளும் சித்தர்களும் எழுதி வைத்ததை நம்ம அதை குறிப்புகளை எடுத்து நடக்கக்கூடியதை சொல்லக்கூடியது தான் இந்த சர்வம் டிவி. அப்படி இந்த ரிஷபராசி அப்படின்னு எடுத்துட்டோம்னால் ஒன்பதாம் இடத்துக்கு வரும் பொழுது தாரித்ரியம் ஏற்படும், கஷ்டங்கள் ஏற்படும். சனி ஒன்பதுக்கு வரும்போது தரித்திரம் பிடிக்கும். தர்ம காரியங்களுக்கெல்லாம் இடையூறுகள் ஏற்படும். தர்ம நல்ல காரியங்கள், தர்மம் பண்ணுறது அதெல்லாம் தடை ஏற்படும், விக்னங்கள் உண்டாகும். தகப்பனாருக்கு ஒப்பானவருக்கு மரணகண்டம் வரலாம். அப்பாவுக்கு சமமாக இருக்கக்கூடியவர்களுக்கு மரணம் ஏற்படக்கூடிய அமைப்பு ஏற்படும் ஒன்பதுல சனி வரும் பொழுது. எப்பொழுதும் துக்கம் ஏற்படும் என்று பலதீபிகை சொல்லுது. பலதீபிகைங்கிறது ஒரு நூல். வியாதி வரும், விரோதங்கள் ஏற்படும், போகக்கூடிய பிரயாணத்தில் பிரச்சனைகள், வீண் சிரமங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பும் உண்டாகும். பொருள் நாசங்கள் ஏற்படும், இருக்கக்கூடிய பொருள்கள் நாசம் ஏற்படும். பசியால் நேரும் கிளேசம், பசிக்கிற நேரத்துக்கு சாப்பிட முடியாதா, அதனால் கோபங்கள் அதிகரிக்குமா, அதனால் வீட்டில் பிரச்சனைகள் உண்டாகும் அப்படின்னு யவனேஸ்வரர் அப்படிங்கிற ரிஷி சொல்கிறாரு. வைஸ்வதேவம் என்ற கிரியை முதலாவதுடைய தர்ம விரோதங்கள் ஏற்படும், மனக்கவலை உண்டாகும், கட்டுப்படுதல், பந்தப்படுதல், யாரோ ஒருத்தர்கிட்ட போய் மாட்டின்னு வெளியில் வர முடியாமல் தவிக்கிறது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும்.
எட்டாம் இடனுக்கு பலனை சொல்கிறத கூட மேற்கொண்டு பிறரால் வெறுக்கப்படுதல் ஏற்படும். மார்பு வலி வரக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஹார்ட் அட்டாக்கு, ஹிருதய சம்பந்தமான நோய்கள், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். சிறைப்படுதல், யார்கிட்டயா போய் மாட்டின்னு சிறையில் இருக்கிறது ஒன்று, இங்கே இருக்கிறது ஒன்று, மனவேதனைகள் உண்டாகும். அந்த மாதிரி கட்டுப்பட்டு சிறைப்படுதல். அன்றாட கடமைகளை அலட்சியத்தால் சரியாக கடைபிடிக்க முடியாமல் போகிறது. தினசரி வேலைகளையே நம்மளுடைய சோம்பேறித்தனத்தினாலும் அலைச்ச அலட்சியத்தினாலும் சரியாக செய்ய முடியாமல் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையை சனி பகவான் கொடுப்பார். தன இழப்பு ஏற்படும், பொருள்கள் நாசம், பண விரயம் ஏற்படும், மன கஷ்டம் உண்டாகும், ஆரோக்கியத்திற்கு கேடு வரும், உடல் உபாதைகள் ஏற்படும், நோய் வரும். ஒன்பதாம் இட சனி மிக்க துக்கம், சொல்ப தனலாபம், சொல்ப சுகம், வீண் பிரயாணம் இதெல்லாம் நடக்கும். இந்த மாதிரிலாம் பிதிர்வழி சொத்து சுகம் இதெல்லாம் நஷ்டமடையும். அம்மா அப்பாவுடைய உடல்நிலை மோசமாகும், அவங்களுடைய பேருக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஒரு செயல் நடைபெறும். உத்தியோகத்தில் பயந்துன்றே பணியாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாகக்கூடிய அமைப்பு உண்டு. வியாபாரத்தில் போட்டா போட்டிகள் இருக்கும். வியாபாரத்தில் கடும் போட்டி நிலவும். கஷ்டப்பட்டே உழைக்க வேண்டிய ஒரு அமைப்பு உண்டாகும். எடுத்த காரியங்களில் அடுத்தடுத்து தடைகளும் கஷ்ட நஷ்டங்களும் ஏற்படும். எடுத்த காரியம் அப்படி நின்று போயிடும், ஸ்தம்பிச்சிரும், பாதியில் நின்றும், முழுசாக முடிக்க முடியாத காரிய காரியங்கள் நிறைய தேங்கிரும். நெருங்கியவர்களே நமக்கு விரோதியாக மாறுவாங்க. நமக்கு நெருங்கிய கூடவே பழகிண்டு விரோதியாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இந்த நேரத்தில் சனி பகவான் ஏற்படுத்துவார். பங்காளிகள் வகையில் துறை துயரச் செய்திகள் எல்லாம் வரக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். தாயாதிகள் வழியில் துயரச் செய்தி ஏற்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த சனி பயிற்சி கொடுக்கும். அப்போ ஒன்பதாம் இடம் ரிஷபராசி நேயர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நல்ல பலன் அப்படிங்கிறது அங்கே இல்லை. இடையூறுகள், மனக்கஷ்டம், தன நஷ்டம், நோய் நொடி, கெட்ட பெயர், அவமானம், தாயார் தகப்பனாருக்கு பிரச்சனை, இந்த மாதிரி பலவிதமான துயரங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு ராசியாக ரிஷபராசி விளங்குது. பொதுவாக நூற்றுக்கு ஒரு முப்பது சதவிகித நன்மைகள் அப்படின்னு சொல்லலாம். அதனால் அவசியம் பரிகாரத்தில் கலந்து கொள்ள வேண்டிய ஒரு ராசியாக இந்த ரிஷபராசி விளங்குகின்றது. பரிகார விவரங்கள் அறிய நாங்கள் அந்த சனிப்பெயர்ச்சி அன்னைக்கு யாக பரிகார பூஜைகள் செய்கின்றோம். அதில் கலந்து கொள்ள விருப்பமுடைய ரிஷபராசி நேயர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணான ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் என்ற எண்ணிற்கு தொலைவு கொண்டு மேற்கொண்டு விவரங்களை தெரிந்து கொண்டு இந்த பரிகாரத்தில் கலந்து கொண்டு இந்த இரண்டரை ஆண்டுகளுக்கு சனி பகவான் சஞ்சரிக்கின்ற காலத்திலே சனி தோஷம் விலகி நீண்ட ஆயுள் நிறை செல்வம் பெற்று வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல இறைவனை எங்களது சர்வம் டிவியின் வாயிலாக பிரார்த்தனை செய்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.